ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கு ஒரு சிஸ்டர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ம்.
நம்ம இந்த கடைசி பிறவில பாபா கிட்ட ஜென்மம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பிறவி இருக்குது இல்லையா, அசோதர பிறவி.
ம்.
அந்த பிறவில நீங்க என்னென்ன பாவம் செய்தீங்களோ அதெல்லாம் தந்தை கிட்ட ஒப்படைச்சிருங்க.
ம்.
ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% அந்த பாவ கணக்குல இருந்து ஒரு கேன்சல் பண்ணிடுறேன்னு பாபா சொல்றாரு.
ம்.
அடுத்து இந்த பிராமண பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் புருஷார்த்தம் பண்றீங்க இல்லையா, அந்த சமயத்துல கூட நீங்க ஏதாவது தவறு செய்துட்டீங்கன்னா அதை தந்தை கிட்ட ஒப்படைங்க, உண்மையை சொல்லுங்க தந்தை கிட்ட, அப்ப கூட உங்களுக்கு அந்த 50% பாவம் குறைக்கப்படும் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
இந்த பாவ கணக்க பாபா குறைக்கிறதுல இருந்து குறைக்கக்கூடிய விஷயத்தையும், அப்புறம் மிச்சம் இருக்க அந்த 62 பிறவி பாவம் இருக்குது இல்லையா, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது இன்டர்லிங்க் இருக்குதா சிஸ்டர்?
ம்.
ஏன் இதுக்கு மட்டும் 50% குறைக்கிறேன்னு சொல்றாரு, அதுக்கு நீங்க நினைவுல இருந்துதான் பாவ கர்மங்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இது போல கொஸ்டின் கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
ஓகே.
எதுக்கு இது இன்டர்லிங்கா இருக்குது என்னன்னு கேட்டிருக்காங்க அவங்க.
ம். வந்து நமக்கு சொல்றது என்ன அப்படின்னா, அஞ்ஞான அந்தகாரத்தால தேக அபிமானத்தால நாம தொடர்ந்து விகர்மங்களையே செய்துக்கிட்டு வந்திருக்கோம். துவாபர ஆதி ஜென்மத்திலிருந்து கலியுக இறுதி ஜென்மம் வரைக்கும், பாபா கிடைக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து விகர்மாவே செய்து வந்துக்கிட்டு இருக்கோம். எப்போ பாபா கிடைத்தாரோ அது வரைக்கும் ஏற்கனவே ஒரு சூத்திர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். நம்ம பிறந்ததுலேருந்து நமக்கு அறிவு வளர்ச்சி ஆன பிறகு தானே பாபா கிடைச்சிருப்பாரு. அப்போது அதுவும் ஒரு பிறவி கணக்கு ஆயிருக்கு இல்லையா? பாபா கிடைக்கிற வரைக்கும் ஒரு பிறவி கணக்கு ஆயிருக்கும் இல்லையா? அதற்கு முன்னால் இருந்த 62 பிறவிகள் நம்ம எங்கே இருந்தோம், என்ன பண்ணோம், எதுவுமே ஞாபகம் கிடையாது யாருக்குமே. ஆனால் ஞாபகம் இருக்கிறது ராவண ராஜ்யத்தின் அந்த இறுதி பிறவி பாபா கிடைக்கும் வரைக்கும் அந்த காலம் மட்டும்தான். அதனால பாபா சொல்கிறாங்க, நாலேஜ் உங்களுக்கு புரியுது. இப்போ நம்ம யாரு, யாருடைய குழந்தை, நம்ம இயற்கை தன்மை என்ன, மூலத்தன்மை என்ன, ஆதி காலத்தின் நம்மளுடைய ஆத்ம நிலை என்ன, யதார்த்தம் என்ன, ஆனால் நம்ம ஏன் இப்படி மாறணும், விகர்மன்றது என்ன, அதனுடைய தண்டனை என்ன, எல்லாமே புரியுது குழந்தைங்களுக்கு. பாபா நாலேஜ் கொடுக்க கொடுக்க புரியுது. ஆனாலும் பாபா சொல்கிறாங்க, 63 பிறவிகளின் பாவ சுமை உங்களுக்கு இருக்குது, அதை மொத்தமாக நீங்கள் யோக அக்னியால் தான் அதை நீங்கள் நீக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நமக்கு புரியுது, விளங்குது. ஆனால் இந்த ஒரு பிறவி இருக்கு இல்லையா, பாபா கிடைக்கும் போது அது வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் வாழ்ந்த ஒரு பிறவி இருக்கு இல்லையா, சூத்திர பிறவி. அந்த பிறவியின் பாவங்கள் செய்ததெல்லாம் நினைவில் இருக்கும். நம்ம எப்போ குழந்தையிலிருந்து நம்ம என்னென்ன செய்தோம் நமக்கு நினைவுக்கு வர்ற அளவுக்கு, தாய்க்கோ தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ தோழன் தோழிகளுக்கோ அல்லது சமுதாயத்துக்கோ யாருக்கு வேணாலும் இருக்கலாம். நம்ம செய்தது எல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். எத்தனை பேரோட மனதை நம்ம காயப்படுத்தி இருப்போம், துக்கம் கொடுத்திருப்போம், அசாந்தி செய்திருப்போம், கெடுதல் செய்திருப்போம், பாவத்தை செய்திருப்போம், பாவத்தை தூண்டி இருப்போம், அவர்களையும் தூண்டி இருப்போம், வம்பு வழக்குகளை எல்லாம் செய்திருப்போம், திருடி இருக்கலாம், எது வேணாலும் செய்திருக்கலாம். அதுக்கு பிறகு திருமணம் ஆயிருக்கலாம், காம விகாரத்தில் போயிருக்கலாம், அந்த வாழ்க்கைக்காக எவ்வளவோ எத்தனையோ செய்திருக்கலாம் தவறுகளை. அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையா? அப்போ அத்தனை பாவங்களுக்கும் தண்டனைன்றது இருக்கு இல்லையா? இது நினைவில் இருக்கும் பாவம். அதற்கு பின்னாடி கடந்த 62 பிறவிகள் ஞாபகம் இல்லை நமக்கு. அதனால நினைவு இருக்கக்கூடிய அந்த கடைசி சூத்திர வாழ்க்கையில என்னென்ன விகர்மங்களின் நினைவு இருக்கோ அத்தனையும் பாபா கிட்ட சொல்லுங்க அப்படின்றார். சொல்றதுன்னா எப்படி? நம்ம பட்டியல் போட்டு சொல்றது இல்லை. நான் எனக்கு ஞாபகம் இருந்தது ஒரு 3 வயசு 4 வயசுல இருந்து நான் அப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன், இல்லை நான் கருவில் இருக்கும்போதே தாய்க்கு கஷ்டம் கொடுத்துருப்பேன், அங்கிருந்தே ஆரம்பிக்குது அது. கொடுத்துருப்பேன், இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். அது வந்து எல்லாம் லைனாக ஒப்பிக்கிறதுன்னு இல்லை. இந்த இவங்களுக்கு நான் இதை செஞ்சுட்டு இருக்கேன், இதை அவங்களுக்கு அதை செஞ்சுருக்கேன் பாபா, இவங்களுக்கு இதை பண்ணியிருக்கேன், அப்படி மேலோட்டமாக சொல்கிறதுனால விகர்மங்கள் அழியாது, அது கூட அழியாது. அதிலும் பாபா 50% ஏன் மாஃப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார், மன்னிப்பை கொடுக்குறேன்னு ஏன் சொல்கிறாருன்னா, அது திருந்தி இருக்கணும், வருந்தி இருக்கணும். இவ்வளவு தவறுகளை நான் செய்திருக்கிறேன் அறியாமையில். ஏன்னா இப்போது பாபா ஆத்ம ஞானம் கொடுக்க கொடுக்க தான் ஸ்வதர்மம் சுமானம், அந்த ஆதி காலத்தில் டபுள் அஹிம்சக ஆத்மாவை வாழ்ந்திருந்த நான் இப்படியெல்லாம் செய்திருக்கிறேனே, அந்த வந்து ஒரு வலி, ஒரு வருத்தம், பாபா கிட்ட கேட்குற மன்னிப்பு, அது வருந்திய உள்ளமாக இருக்கணும். அந்த பாவங்களுக்கு கவலைப்படுறவங்களா இருக்கணும். கவலைப்பட்டு வருந்தி, பாபா இவ்வளவு தவறு என் நினைவுக்கு இருக்கிற வரைக்கும் நான் செய்திருக்கிறேன் பாபான்னு மொத்தத்தையுமே ஒவ்வொன்றாக நினைவு பண்ணி எதையெல்லாம் பாபா கிட்ட ஒப்படைச்சோமோ, எந்த தவறுகளையெல்லாம் நாம் ஒப்படைச்சிருக்கோமோ, அப்போ அந்த ஆத்மாக்களுக்கு எவ்வளோ வலிகள் ஏற்பட்டிருக்கும், கஷ்டங்கள் கொடுத்துருப்போம், அதையெல்லாம் ஒப்பிக்கும் போது அந்த ஆத்மா திருந்தது, வருந்தது. அந்த வருத்தம் காரணமாக அவர்களுக்கு அந்த பாவத்தின் அந்த பாரத்தை 50 மடங்கு, அதாவது 50% அது நீக்கப்படும்னு பாபா நமக்கு ஒரு ஆறுதல் படுத்துகிறார். இன்னும் 50 அளவுக்கு பாவம் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம அவ்வளோ அதை வந்து மனதுருகி அதை நினைத்து கவலைப்பட்டு பாவத்துக்கு அஞ்சி நம்ம எல்லாம் ஒப்படைக்கும் போது அதை ஒரு மன்னிப்புன்னு கொடுக்குறார் பாபா 50%. இன்னும் 50% நினைவின் மூலமாக தான் அதையும் அழிக்கணும்ன்றார்.
அந்த அளவுக்கு நினைவு பலத்தை அதிகமாக்கி அந்த 50% நினைவின் மூலமாக அழிக்கணுன்றார். மிச்சம் 62 பிறவிகளுடைய பாவத்தையும் நீங்கள் நினைவால் தான், நினைவின் பலத்தால் தான், யோக பலம், யோக சக்தி, சர்வ சம்பந்தங்களில் நினைவு செய்யறது மூலமாக, சர்வ சம்பந்தங்களுக்கு நாம் கடமையை செய்யறது மூலமாக, பாபாவுக்கு, மனிதர்களுக்கு கிடையாது, பாபாவுக்கு சர்வ சம்பந்தம் இருக்குது. இப்போ நமக்கு அத்தனை சம்பந்தங்களுக்குமான அந்த கடமைகளை செய்யறது மூலமாக தான் அந்த பாவங்கள் அழியும் அப்படின்றார். 63 பிறவி பாவங்களின் சுமை அழியும், அது பாபா வாக்கு கொடுக்குறார். மற்றபடி பாபாவிற்கு குழந்தை ஆன பிறகு இங்கே நமக்கு எல்லாமே தெளிவாக தெரியுது, எது விகர்மம் அப்படின்றது. மனதால் அல்லது விருத்தியால் ஒரு பாவிக்கிறதுனால, ஒருத்தரை தவறாக கருதுறதுனால, பேசுறதுனால, ஆக்டிவ்ல வர்றதுனால, இதுக்கெல்லாம் பாபா சொல்றார், ஞானம் அடைந்த பிறகு இவ்வளவு ஒரு புனிதமான ஜென்மம் கொடுத்த பிறகும், பிராமண வாழ்க்கை கொடுத்த பிறகும் அந்த சூத்ரனுடைய பார்ட்டை நீங்கள் பண்ணுறதா இருந்தால் 100 100 மடங்கு தண்டனை உண்டுன்றார் பாபா. ஒவ்வொரு ஆக்டுக்குமே, ஒவ்வொரு எண்ணத்துக்குமே, ஒவ்வொரு பேச்சுக்கும் 100 மடங்கு தண்டனை உண்டு அப்படின்னு பாபா எச்சரிக்கிறார். பிராமணன் ஆன பிறகு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க ஒவ்வொன்றுமே கணக்காகப்படும். தர்மராஜ் கூடவே இருக்கிறார், என்னுடைய வலது புறத்தில் தர்மராஜ் இருக்கிறார், கூடவே இருக்கிறார்னு அர்த்தம். அதனால 100 100 மடங்கு, ஒரு தவறுக்கு 100 மடங்கு தண்டனை, ஒரு தவறுக்கு ஒரு தண்டனை கிடையாது, 100 மடங்கு தண்டனை கிடைக்கும். ஏன்னா நீங்க ஞானத்தை புரிந்து பூர்வ ஜென்மத்தினுடைய பாவத்தையே நீங்க வருந்தி திருந்தி ஒப்பிக்க வந்திருக்கிறீங்கன்னு போது உங்க ஆத்மா புரிஞ்சிருக்கு இந்த தூய்மையினுடைய பலம் என்ன, பாவத்தின் பலம் என்னன்னு. அப்ப இந்த பிறவியில நம்ம செய்யலாமா? பரமாத்மாவை கூட வச்சுக்கிட்டு இவ்வளோ பாலனையை அவர்கிட்ட வாங்கிக்கிட்டு, அவருடைய ஞான அமிர்தத்தை இவ்வளோ வாங்கிக்கிட்டு, அவருடைய சேவையை செய்ய வச்சுக்கிட்டு திரும்பவும் நான் சூத்திரனுடைய வேலையில் ஈடுபடுவேன் அப்படின்னா அதற்கு பயங்கரமான தண்டனை உண்டு. ஒவ்வொரு சங்கல்பத்திற்கும் 100 மடங்கு தண்டனை உண்டு அப்படின்றார் பாபா. இங்க சங்கம யுகத்துல செய்யற பாவத்தின் தண்டனை தான் அதிகம். அந்த 62 பிறவியினுடைய பாவங்களை யோக அக்னியால் தான் சுட்டு பொசுக்கணும். நினைவு இருக்கிற பாவத்தை மொத்தமாக வருந்தி திருந்தி அதுல இருந்து மன்னிப்பு கேட்டோன்னே திரும்ப அதை பண்ணக்கூடாது. நாம இங்கே வந்து நாம் வந்து பரிவாரத்துக்கு கஷ்டம் கொடுக்கறது, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அசாந்தி பண்ணுறது, இல்லை வந்து இந்த பொய் சொல்கிறது, எது எது செய்தாலும் எல்லாமே குற்றம்தான். சங்கமயுக பிராமணன் பாக்கியத்தை ஒரு அடிக்கு பதும மடங்கு பாக்கியம் உண்டு.
ஒரு அடி வைக்கிறான் ஸ்ரீமத் படின்னா பதும மடங்கு பாக்கியத்தையும் பாபா உருவாக்குகிறார். அதே பிராமணன் ஒரு தவறு செய்தால் 100 மடங்கு தண்டனையும் நாடகத்துல பதிவாகுதுன்ற ஒரு எச்சரிக்கை பலமாகவே பாபா கொடுக்குறார். மற்றபடி நிறைய குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க, பாபா எங்களுக்கு வந்து இப்போ குழந்தைங்க வந்து ரொம்ப தொல்லை பண்றாங்க, அவங்கள வளர்க்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, சில நேரம் அடிக்க வேண்டி இருக்கு, கண்டிக்க வேண்டி இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த சீரியஸ்னஸ் இல்லாத இருப்பாங்க குழந்தைங்க. அப்போ அவங்க கிட்ட போராட முடியாது. அப்போ அவங்கள கண்டிக்க வேண்டி இருக்கு, சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு, அடிக்க வேண்டியிருக்கு. அப்போ அது பாவம் தானேன்னா, ஆமாம், நீங்கள் அடிக்கக்கூடாது, வன்முறையை ஈடுபடக்கூடாது, டபுள் அஹிம்சைக்காக வேண்டிய நீங்கள் வன்முறை செய்யக்கூடாதுன்றார். ஹிம்சா பார்ட்டு பண்ணக்கூடாது, யாருக்குமே துக்கம் தரக்கூடாது, நீங்களா வந்து துக்கம் கொடுக்கறதுக்கு காரணம் ஆகக்கூடாது, அசாந்தியை உருவாக்க நீங்க காரணம் ஆகக்கூடாது அப்படின்றார். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, சூழ்நிலைகள் அப்படி இருக்கே, பரீட்சைகள் அப்படி வருதே பாபா, இவ்வளோ பாரம் இருக்குது எனக்கு, கடமைகள் இருக்குது, இதெல்லாம் வந்து நாங்கள் ராவண ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நாம் அங்கே அப்படி வாழ முடியாதே, நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ பாரம் இருக்கேன்னா பாபா சொல்கிறார், அந்த பாரத்தை கூட என்கிட்ட ஒப்படைன்றார். அந்த பாரத்தை தான் பாபா ஒப்படைக்க சொல்கிறார். உனக்கு வாழ்க்கையின் பாரம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் என்கிட்ட ஒப்படை, ஒப்படைச்சிட்டு உன் கடமையை மட்டும் செய்ய போங்க, அப்போ அந்த பாரத்தை பாபா உங்களுக்கு லேசாக பண்ணி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் விக்ரமம் செய்கிற மாதிரி இல்லை, பாரம் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் விக்ரமம் செய்யக்கூடாது. அந்த பாரத்தை அப்பா கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்கள் அப்பாவுக்கு முழுமையாக பலிகாரி ஆகுங்க. அப்போ உங்கள் பாரத்தை குறைக்கிறதுக்கு தந்தை உதவி செய்கிறேன்னு தான் சொல்கிறேன். மற்றபடி சங்கம் யுகத்தின் பாவங்களை 50% நான் குறைக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு சங்கல்பம் தவறாக இருந்தாலும் 100 மடங்கு தண்டனை உண்டுன்னு தான் பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.